யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வின் நாட்டப்படி பெரிய மீன் ஒன்று விழுங்கி கடலின் ஆழத்துக்கு எடுத்துச் சென்றது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இலட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழும் பாக்தாத்தில் உள்ள நினிவே என்ற கிராமத்துக்கு தூதராக அனுப்பப்பட்டார்கள். வளர்ந்து வரும் நினிவே நகரம் நீண்ட காலமாக அல்லாஹ்வின் செய்தியை மறந்து சிலை வழிபாடும் பாவமும் நிறைந்த நகரமாக திகழ்ந்தது. அவர் அங்கு வாழ்ந்த மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பு விடுத்து அவனுக்கு மாறு செய்வதன் மூலம் கடுமையான வேதனையுண்டு எனவும் எச்சரிக்கை செய்தார். எனினும் அம்மக்கள் அவர்களின் கட்டளையை நிராகரித்து மாறு செய்தார்கள். கோபமுற்றவராக அல்லாஹ்வின் அனுமதியின்றி அவ்வூரை விட்டு புறப்பட்டு கடற்கரை பக்கமாக சென்றார். இவ்வாறு செய்வதன் மூலம் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான் என்றெண்ணி பயணத்தை மேற்கொண்டார். கடற்கரை பக்கம் சென்ற அவர் கடலில் பொதிகளையும் பயணிகளையும் ஏற்றிச் செல்லும் கப்பலை நிறுத்தி அதில் ஏறிச் சென்றார். கடல் அலை மிகக் கடுமையாக இருந்தது. அதனால் கடலில் மூழ்கிவிடக்கூடும் என மக்கள் பயந்து தங்களிடம் இருந்த பொதிகளை ஒன்றன் பின் ஒன்றாக கடலில் போட்டார்கள். ஆனால் அவர்களின் நோக்கம் நிறைவேறவில்லை. இறுதியாக பயணிகளில் சிலரை குறைத்து பலரை பாதுகாக்கலாம் என முடிவுக்கு வந்தார்கள். ஆனால் இக்காரியத்துக்கு யார் முன்வருவது என்ற சர்ச்சை அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்டது. தியாகம் செய்ய வேண்டிய பயணிகளை தேர்வு செய்ய சீட்டு குலுக்கி எடுக்க முடிவு செய்தார்கள். சீட்டு போடப்பட்டது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்டது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இளைஞர், நேர்மையானவர், ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் அவரை வெளியேற்ற மறுத்து மீண்டும் சீட்டு போட ஒப்புக்கொண்டனர். அதனால் மறுபடியும் சீட்டு போடப்பட்டது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பெயர் வந்தது. மறுபடியும் அவர்கள் அவரை வெளியேற்ற மறுத்து மீண்டும் சீட்டு போட ஒப்புக்கொண்டனர். அதனால் அவர்கள் மூன்றாவது முறையாக சீட்டு போட்டனர். யூனுஸின் அலைஹிஸ்ஸலாம் பெயர் மீண்டும் தோன்றியது. அவர்கள் குழப்பமடைந்தனர். ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது அல்லாஹ்வின் தீர்ப்பு என்று அறிந்திருந்தார். ஏனென்றால் அவர் தனது இறைவனின் அனுமதியின்றி தனது மக்களை விட்டுவிட்டார். எனவே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலில் இருந்து கடலின் நடுவில் இருந்த இருண்ட கோபமான அலைகளுக்குள் குதித்தார். அல்லாஹ்வின் நாட்டப்படி பெரிய மீன் ஒன்று அவர்களை விழுங்கி கடலின் ஆழத்துக்கு எடுத்துச் சென்றது. நினிவே கிராமத்தில் அமைதியாக இருந்த வானம் அல்லாஹ்வின் கோபத்தால் சிவந்தது. பின்பு கோபத்தை உமிழ்வதற்கு தயாராகியது. இதைக் கண்ட ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் மலை உச்சியில் கூடி தங்களுக்கு மேலே உள்ள வானத்தை அச்சத்தால் நிறைந்த இதயத்துடன் பார்த்து கொண்டிருந்தனர். அல்லாஹ்வின் தண்டனையைப் பற்றிய யூனுஸின் எச்சரிக்கையை அவர்கள் விரைவில் நினைவு கூர்ந்தனர் மற்றும் இக்கட்டான நிலையைப் பற்றி அஞ்சினர். புதிய நம்பிக்கையுடன் அல்லாஹ்வின் மன்னிப்பையும் கருணையையும் வேண்டி மன்றாடத் தொடங்கிய போது கைகளை நீட்டி முழங்காலில் விழுந்தனர். இந்த நேர்மையான மனந்திரும்புதலால் அல்லாஹ் அவனது தண்டனையை நீக்கி அவனுடைய குடிமக்களை மன்னித்து அவர்கள் மீது தனது அருளை பொழிந்தான்.
வானங்கள் தெளிந்தபோது மக்கள் தங்கள் nabi yunus பாதுகாப்பாக திரும்பி வர பிரார்த்தனை செய்தனர். இக்கட்டத்தில் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலவிதமான இருள்களை சந்திக்க நேர்ந்தது. தனது கூட்டத்தாரை விட்டு கோபத்துடன் வந்த கவலை ஒரு பக்கமிருக்க, மீனுடைய வயிற்றுக்குள் ஒரு இருள், கடலின் ஆழம் மற்றொரு இருள், இரவின் இருள். இவ்வாறு இக்கட்டான சூழலில் இருந்த அவர்கள் முதலில் அல்லாஹ்வைத்தான் அழைத்தார்கள். உன்னைத் தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாருமில்லை, நீ தூயவன், நான் அநீதி இழைத்தோரில் ஆகிவிட்டேன் என்று இருள்களிலிருந்து அவர் அழைத்தார். அல்லாஹ்வை துதி செய்ய ஆரம்பித்த போது அல்லாஹ் அவரது துயரத்தைப் போக்கினான். பின்பு மீன் அவரை கரையில் கொண்டு வந்து போட்டது. அப்போது அவர் நோயுற்றவராக போடப்பட்டாரே தவிர இழிவாக போடப்படவில்லை. இது அல்லாஹ் அவர் மீது புரிந்த அருளாகும். அத்துடன் அல்லாஹ் முடித்துக் கொள்ளவில்லை. மாறாக குளிரில் கிடந்து வந்த மனிதனுக்கு சூடு வழங்க வேண்டுமென்பதற்காக யகைன என்ற மரத்தை முளைக்கச் செய்தான். அது அவருக்கு நிழல் கொடுத்து மறைத்து வைத்தது. மீண்டும் அல்லாஹ் அவர்களை அழைப்பு விடுவதற்கு தேர்ந்தெடுக்கிறான்.